சற்று முன் vikkiravandi இடைத்தேர்தலில் போட்டியின்றி அபார வெற்றி பெற்ற திமுக. தேர்தல் நடக்காமலே திமுக வெற்றி என தேர்தல் ஆணையமே அறிவிப்பு. அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது vikkiravandi தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. திமுக விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் அன்னியூர் சிவா என்பவரை vikkiravandi தொகுதி வேட்பாளராக திமுக அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் vikkiravandi இடைத்தேர்தலில் போட்டியிடுவதை அதிமுக புறக்கணித்துள்ளது. இதற்கு திமுக மீது சில காரணங்களையும் கூறியிருக்கிறது. அதிமுக போட்டியிடாத நிலையில் விக்கிரவாண்டியில் தேர்தல் பரபரப்பு மேலும் எகிரி வருகிறது. அதேபோல் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தல் ரிசல்ட் பாஜகவிற்கு புது தெம்பை தந்துள்ள நிலையில் vikkiravandi தொகுதியிலும் போட்டியிட விரும்பியது. ஆனால் பாமகவும் vikkiravandi தொகுதியில் போட்டியிட முனைப்பு காட்டவும் பாமகவிற்கு விட்டு கொடுத்து பாஜக விலகி கொண்டது. மேலும் சீமானின் நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல இந்த தேர்தலையும் விடுவதாக இல்லை. அவர்களும் களமிறங்குகிறார்கள். கைவிட்டு நழுவி சென்ற கரும்பு சின்னத்தில் போட்டியிடுவதா அல்லது மைக் சின்னத்திலேயே போட்டியிடுவதா என்ற குழப்பத்தில் உள்ளார்கள். இதில் நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயா மிகுந்த எதிர்பார்ப்பை இப்போதே ஏற்படுத்த துவங்கிவிட்டார். அதற்கு காரணம் தருமபுரி தொகுதியில் லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு அறுபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தோரு வாக்குகளை பெற்றதுடன் டெபாசிட் இழந்தவர்தான் அபிநயா. ஆனாலும் இப்போது மறுபடியும் இவருக்கு சீட் கொடுக்க முக்கிய காரணம் திமுகவிற்கு போட்டியை ஏற்படுத்தி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியை குறைந்தபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்க முக்கியமாக காரணமாக இருந்தவராக அபிநயா கருதப்படுகிறார். குறிப்பாக பாமகவை பொறுத்தவரை எப்போதுமே இடைத்தேர்தல்களில் பெரிதாக போட்டியிடாது, ஏதாவது ஒரு கட்சிக்கு ஆதரவை தந்துவிட்டு ஒதுங்கி விடுவது வழக்கமாகும். ஆனால் லோக்சபா தேர்தலில் ஒன்றில் கூட வெற்றி பெறாத நிலையில் மீண்டும் போட்டியிட்டு பலத்தை நிரூபிக்க முயல்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த vikkiravandi தொகுதி பாமகவிற்கு செல்வாக்கு அதிகம் உள்ள தொகுதி என்பதால் எப்படியும் விட்டதை பிடிக்க தயாராகி வருகிறது. அதனால்தான் vikkiravandi தொகுதியில் போட்டியிட ஆசைப்பட்ட பாஜகவும் பாமகவிற்கு விட்டு கொடுத்து பாஜக விலகி கொண்டது. ஆனால் அதிமுக திடீரென விக்கிரவாண்டியில் போட்டியிடாமல் பின்வாங்கிவிட்டது. அதிமுக போட்டியிட்டிருந்தால் திமுக விஎஸ் அதிமுக என்று களம் மாறுமா அல்லது திமுக விஎஸ் பாமக என களம் அமையுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கும். ஆனால் இப்போது அதிமுக ஒதுங்கிவிட்டதால் திமுக விஎஸ் பாமக என்ற களம் அமைந்துள்ளது. அதேபோல் நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை இடைத்தேர்தல் என்றாலே அது ஆளும் கட்சிக்கு சாதகமான முடிவையே பெற்றுத்தரும் என்பது எழுதப்படாத ரிசல்ட்டாக அமைந்து வருகிறது. இந்த முறை இந்த கணக்கு உடைப்படுமா என்று தெரியவில்லை. மும்முனை போட்டி என்று சொன்னாலும் பாமகவிற்கும் திமுகவுக்கும் தான் நிஜமான போட்டி என்பதால் விக்கிரவாண்டியில் இன்றிருந்து விறுவிறுப்பு கூடியிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த vikkiravandi தேர்தலை பொறுத்தவரை முன்னாள் முதல்வர்கள் கருணாநிதி, ஜெயலலிதாவை தாண்டி பல்வேறு உதவிகளை ஸ்டாலின் இந்த தொகுதியில் செய்துள்ளதாகவும் இதனால் திமுக சார்பாக நிற்கும் வேட்பாளரே இந்த போட்டியில் அபார வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக தேர்தல் ஆணையமே முன்கூட்டியே அறிவித்த தகவல் எதிர்க்கட்சிகளை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.